Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான frooti தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து ரெண்டு மேங்கோ எடுத்திருக்கேன். இப்போ அதை கட் பண்ணி நம்ம அந்த தோல் நீக்கிட்டு அந்த சதைப்பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், அந்த சதைப்பகுதி மட்டும் எல்லாமே நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு பீஸ் இந்த அளவுக்கு வந்து ஒரு பச்சை மாங்காய் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் புளிப்பு தன்மைக்காக. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி அந்த மேங்கோவை இந்த பேனில் சேர்த்துட்றேன். இப்போ அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து இதில் ஊற்றிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடுப்பை வந்து நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. ஒரு கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. பாருங்கள், கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தியாக ஆனதுக்கு பிறகு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சிடணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு பிறகு ஒரு ரெண்டு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நீங்கள் சில்லுன்னு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறணும். பாருங்கள், இப்போ இது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இதை அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பிளேட்டில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்வ் பண்ணுற கிளாஸ் எடுத்துக்கலாம். லைட்டாக அதில் இந்த மாதிரி வச்சிங்கன்னா இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக வீட்டிலே செய்யக்கூடிய ஃப்ரூட்டி ரெடி ஆகிடுச்சிங்க. மாம்பழம் இருந்தாலுமே ஈஸியாக நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் இதிலேயே கூட ஐஸ் கட்டி கூட சேர்த்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.